அவ்வளோதானா? 8 Promo கொடுத்துருக்காங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. போதும் போதும், அப்படியே அட்மின் வந்து அப்படியே உட்காந்துருக்காரு. தொடர்ந்து ஸ்டார்ட் மியூசிக் ப்ரொமோவே ஒரே அடியாக என்ன சொல்கிறதுன்னா, அந்த 1000 வாலா வச்சு வெடிப்பாங்க இல்லையா, 8000 வாலா வச்சு வெடித்த மாதிரி ஒரு சந்தோஷம் அத்தனை ப்ரொமோவும். அதுலேயும் பாருங்கள், அந்த ப்ரொமோ ஒவ்வொன்றும் செம்மையாக இருக்குது. இந்த பிக்லேயே பார்த்தீங்கன்னா காவேரி பின்னாடி விஜய் ஃபஸ்ட் பிக்கில் இருக்காங்க. தாத்தா வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக, அவருக்கு தெரியும் நம்ம மனசு என்னங்கிறது. அழகாக ஒரு அழகான நிறைய பிக்கு, அதுவும் விஜய் காவேரியை சேர்த்தாப்புல வச்சு ஒரு பிக்கு செமையாக இருந்துச்சு. அதாவது 2-3 பிக்கு அது மாதிரி இருந்தது. ஸோ ரொம்ப ஹாப்பி. இதுதான் விகா ஃபேன்ஸ் எதிர்பார்க்கிறது. அவ்வளோதாங்க. ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் இது மாதிரி அழகான அப்டேட்டு, ஸ்க்ரீனில் பார்க்கும்போதும் இது மாதிரி ஒரு ப்ரொப்போசல். ஸோ இது வந்து ஃபுல் ட்ரீட். இன்றைக்கே ரொம்ப பிஸியான இதில் வேலையெல்லாம் இருக்கிறதுல யூடியூப்பில் வந்தால் இந்த மாதிரியான அப்டேட்ஸ் பார்க்கும்போது ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குது. வந்து டயர்டாக உட்காந்தா அப்பா என்ன ஒரு அப்டேட்டுன்ட்டு. நான் 5 மணிக்கு ஒருக்கா ஆன்லைன் வந்தாங்க, வரிசையாக Promo, என்ன 8 ப்ரமோவா அப்படின்ட்டு ஷாக் ஆகிட்டேன். என்ன இவ்வளோ Promo ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு. பட் இருந்தாலும் ஒவ்வொரு ப்ரமோவும் அவ்வளோ ஒரு ஆரவாரம் செஞ்சு விக்கா எவ்வளோ இம்பார்ட்டன்ட், ஸ்டார்ட் மியூசிக்கில் எந்த அளவுக்கு அதை யூஸ் பண்ணுறாங்க, ப்ரமோட் பண்ணுறாங்க, இவ்வளோ ப்ரமோஸ் அப்படின்ட்டு இருக்குது. அதுவும் சொல்லணும்னா அட்மின்க்கு இன்றைக்கி பாராட்டு மழையாக இருக்குது. உச்சக்கட்ட சந்தோஷத்தில் இருக்கீங்க, ரைட்டு தானே? ஸோ உங்களுடைய சந்தோஷம் கீழே கமெண்ட் செக்ஷனில். இந்த பிரணவ் அப்படி தான் அழுதுகிட்டே இருக்கான், சினிங்கிக்கிட்டே. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.